சார் சைட் பாருங்கள், நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பாருங்கள், ஒரு முந்நூறு அடி வரும். இதுதான் நம்மளுக்கு என்ட்ரன்ஸ் கேட்டு. பதிமூணு ஏக்கரா புஞ்ச நிலம், ப்யூர் ரெட் சாயில் மண். சைட் சுற்றி பென்சின் போட்டிருக்கோம். நம்மளுக்கு எந்த வேலையும் கிடையாது. பதிமூணு ஏக்கர், ரெண்டு ஏக்கராவில் செம்மரம் இருக்குது, ரெண்டு ஏக்கராவில் வந்து பப்பாளி மரம் இருக்குது. இந்த ரோடு வந்து அவங்கள லேண்ட்லேயே ஓன் ரோடு. இந்த வேலி போட்டிருக்காங்க பாருங்கள், ஃபுல்லாக பைப் லைனு. பதிமூணு ஏக்கராவுக்கும் பைப் லைன். மண் பாருங்கள், இந்த செம்மரெல்லாம் நம்ம சைட்டில் தான் வருது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். அவங்க சைட்டில் இது ஓன் ரோடு. இது இந்த லாஸ்ட்டு தேலை மரம் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் சுற்றி பென்சில் போட்டிருக்கோம். பதிமூணு ஏக்கராவுமே ஃபுல்லாக பென்சில் போட்டிருக்கு. ஆமாம் பாருங்கள், கிணறு பாருங்கள், நல்லா வளமான கிணறு, பெரிய கிணறு, நல்லா வளமான கிணறு. ஃபுல்லாக கரிங்கல்லே கட்டியிருக்காங்க. Free service. இந்த பென்சின் பக்கத்தில் நம்மளுக்கு தார் ரோடு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தா நம்மளுக்கு ஒரு முந்நூறு அடி வரும். ஃபுல்லாகவே பைப் லைன் தான். கிணறு பார்த்துட்டு இப்போ சைட்டு உள்ளே போயிட்டு இருக்கோம் பாருங்கள். மண் பாருங்கள், நல்லா பியூர் ரெட் சாயில் மண், செம்மரம்.
சைட் பாருங்கள், இந்த புதியாக ஓட்டி வச்சுருக்கு பாருங்கள், அது ஃபுல்லாக நம்ம சைட்டில் வந்துடும். ஃபுல்லாக பென்சிங் போட்டிருக்கோம். அது பப்பாளி மரம் தெரியுது பாருங்கள். அந்த பப்பாளி வந்து ரெண்டு ஏக்கராவில் போட்டிருக்காங்க. மொத்தம் பதிமூணு ஏக்கரா புஞ்சை நிலம், ரெட் சாயில் மண். ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு இருக்குது. நம்மளுக்கு லாஸ்ட்டு அதுதான் பாருங்கள், கேட் தெரியுது பாருங்கள். ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். ரெட் சாயில் மண். டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்கும். ஒரே ஒரு சிங்கிள் சிக்னேச்சர் இது. ஓனர் சென்னையில் தான் இருக்கார். இது ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாருன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாரு சார். ஒரு சென்டின் விலை நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு. இது ஃபைனல் விலைன்னு சொல்கிறாரு ஓனர். வந்து இது ஃபைனல் விலை சொல்லியிருக்காரு. நீங்கள் இதில் எதுனா நெகோஷியபிள் பண்ணணும்னா ஓனர் தான் சார் பேசணும். Direct owner to owner sitting கொடுப்போம். இதில் அக்ரிமெண்ட்லாம் கிடையாது. பதிமூணு ஏக்கரா புஞ்சை நிலம், பியூர் ரெட் சாயில் மண். ரெண்டு ஏக்கராவில் பப்பாளி இருக்குது. ரெண்டு ஏக்கரா செம்மண், ஒரு சர்வீஸு, ஒரு கிணறு இருக்குது. ஒரு சென்டின் விலை ஃபைனலாக நாற்பத்தஞ்சாயிரம் சார். இந்த சைட்டு வேணுன்றவங்க கீழே என்னோடய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள் சார்.